பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அதிகாரம் 3, இறை வார்த்தை 16. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நீங்கள் மனிதரை தேடி வரவில்லை, உண்மையுள்ள தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை இந்த அதிகாலையிலே முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே நாம் அவரை சந்திக்கும் பொழுது, அவரை பார்க்கும் பொழுது அவரை போல் மாறுகின்றோம், அவருடைய பிள்ளைகளாய் உருமாறுகின்றோம். ஏனென்றால் தொடக்க நூல் 1வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்திருக்கின்றார். எனவே அவருடைய சாயலாய் இருக்கக்கூடிய நாம் அவருடைய பிள்ளைகளாகிய உரிமையை நாம் பெறுகின்றோம். இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஆண்டவர் நம்மை மறக்காத தெய்வமாய் இருக்கின்றார், மறவாத தெய்வமாய் இருக்கின்றார். எனவேதான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே நற்செய்தியில் இருந்து, ஆண்டவராகிய கடவுள் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். எதற்காக தெரியுமா? உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய தலைமுறைக்காகவும் எனக்காகவும் தான் அவர் அனுப்பி வைத்தார். நாம் பாவத்தில் விழுவோம், பாவ சிக்கலில் விழுந்து கிடந்து நாம் ஆண்டவரை மறந்து போவோம் என்கின்ற ஒரு எண்ணம் அவருக்குள் இருந்தது. அதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டும் இருக்கின்றது. எனவே அந்த ஒரே மகன் மீது நாம் அன்பு கொள்ளும் பொழுது நாம் நிறைவான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் அவரை பின்பற்றக்கூடியவராய் இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு சிறு குழந்தையை, உங்களுடைய மகனையோ அல்லது மகளையோ நீங்கள் ஒரு கடைக்கு அழைத்து செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அந்த குழந்தைகளுடைய கரங்களை சிக்கன பிடித்துக் கொள்வீர்கள். நீங்கள் அந்த குழந்தைகளை அப்படியே ரோட்டு ஓரமாக விட்டு விடுவது இல்லை.
ஏனென்றால் எந்த ஒரு தீங்கும் அந்த குழந்தைக்கு வந்துவிடக் கூடாது, தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ வந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் மிகவும் கவனமாக அழைத்து செல்வோம். அதே போல்தான் ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் கவனமாக அழைத்து செல்வதற்காக தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திலே அனுப்பி வைத்தார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் அவரோடு கூட இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை தகப்பன் தோளில் வைத்து சுமப்பதை போல் அவர் உங்களை சுமந்து வருவார். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கலாம். நீங்கள் சிறு குழந்தையாய் இருக்கும் பொழுது எத்தனை முறை உங்களுடைய தாயோ தகப்பனோ உங்களை தோளில் வைத்து சுமந்து இருப்பார்கள். அதே போல் அனுதினமும் உங்களுடைய பாவங்களையும் பாவ பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய தீமைகளையும் உங்களுடைய கெட்ட நடத்தைகளையும் கெட்ட செயல்களையும் அவர் அனுதினமும் தன்னுடைய தோளில் அந்த சிலுவையை வைத்து சுமந்து கொண்டு இருக்கின்றார். எனவேதான் நீங்கள் யாரெல்லாம் இந்த நாளில் உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டு அவரிடம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ உங்களுக்கு மீட்பு உண்டு. எனவேதான் அவர் நம்மீது கொண்டிருந்த அந்த அன்பு வெளிப்படுகின்றது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று நீங்களே உங்களை விற்று கொண்டு இருக்கிறீர்கள். எப்படி விற்று கொண்டு இருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். பாவத்தின் நிமித்தம், தீமையின் நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அதிகாலையில் எழுந்த நேரத்தில் இருந்து இரவில் நீங்கள் படுக்கைக்கு செல்லும் வரை எவ்வளவு பாவ பழக்கங்களை செய்கிறீர்கள். இரவு நேரத்திலே நீங்கள் விழித்திருந்து அந்த தொலைபேசியிலே தேவையில்லாத காரியங்களை பார்த்து சோசியல் மீடியாவிலே உங்களை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அவை அனைத்தும் பாவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமது ஆத்துமா மிகவும் முக்கியமானது என்பதை நாம் உணரும் பொழுதுதான் பாவத்தை கண்டு நாம் ஓட முடியும். நாம் எப்படி இந்த உலகத்தில் அலைந்தோம் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 53வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், ஆடுகளைப் போல நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம், நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம், ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் அவர் மேல் சுமத்தி கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், ஆடுகள் எவ்வாறு சில நேரங்களில் வழி தவறி செல்லுகின்றதோ அதே போல் நாமும் வழி தவறி அலைகின்றோம். நீங்கள் நினைக்கலாம், எவ்வாறு இந்த ஆடுகள் வழி தவறி போகும்? இந்த ஆயன் அந்த ஆடுகளை ஒன்றாக அணைத்து அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருப்பாராம்.
ஆடுகளுடைய குணத்தை நாம் பார்த்தோம் என்றால் 12 மீட்டர் தொலைவிற்கு தான் அதனுடைய பார்வை இருக்கும். ஒருவேளை அந்த ஆடுகள் அப்படியே மேய்ந்து மேய்ந்து கொண்டு அந்த மேய்ச்சல் நிலத்தை நோக்கி செல்லும் பொழுது என்ன நடக்கும்? அந்த 12 மீட்டர் தொலைவை அது கடந்து விடும். கடந்த பிறகு அவற்றால் தன்னுடைய கூட்டத்தை சேர்ந்த ஆடுகளை பார்க்க முடியாது, அந்த ஆயனை பார்க்க முடியாது. அதே போல்தான் நாமும் வழி தப்பி அலைகின்றோம். நாம் பாவத்தில் விழுந்து விழுந்து ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் நாம் செல்லக்கூடிய வேளையிலே நாம் மறந்து விடுகின்றோம் கடவுளை. நம்மால் திரும்பி பார்க்க முடியவில்லை. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ அவ்வாறு வழி தப்பி சென்றிருந்தாலும் உன்னை மறக்காத தெய்வமாய் நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நீங்கள் அவ்வாறு உங்களுடைய பார்வை மந்தமாகி நீங்கள் செல்லக்கூடிய வேளையிலும் உங்களுக்கு முன்பாக வந்து, என் மகனே, என் மகளே, நீ செல்லக்கூடிய பாதை தவறான பாதை என்று சொல்லி உங்களை மீண்டும் அவர் அழைத்து வருகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வரக்கூடிய நாம், ஆண்டவரை நாடி வரக்கூடிய நாம் அவரை நோக்கி நாம் கடந்து செல்ல வேண்டும். அவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் சொன்னார், இந்த நாளில் என்னுடைய மகன் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் நிலை வாழ்வை பெறுவார்கள் என்று. ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அனுப்பவில்லை, நமது மீட்புக்காக அனுப்பி இருக்கின்றார். எனவே உங்களையும் என்னையும் மறக்காத தெய்வம், மறவாத தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் இந்த நேரத்திலே மனதுருக்கத்தோடு உங்களை தேடி வந்திருக்கின்றார். அந்த மனதுருக்கத்தின் தெய்வத்திடம் சில மணித்துளிகள் இணைந்து நாம் செபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான நேரத்திற்காகவும் உமது பிரசன்னத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள தெய்வமாய் எங்கள் நடுவில் அமர்ந்து எங்களை அரவணைத்து எங்களை மறக்காத தெய்வமாய் கூட இருந்து வழி நடத்துகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். நிலை வாழ்வை அளிப்பதற்கு நீரே எங்களை தேடி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே ஆண்டவரே வழி தப்பி அலைந்த ஆடுகளைப் போல் இருக்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் உண்டு, உம்மை புறக்கணித்த நாட்கள் உண்டு, உம்மை வேதனைப்படுத்தி அலைந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுடைய தீச்செயல்களை நீர் அப்புறப்படுத்த உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. யார் யாரெல்லாம் உமது திருமுகத்தை பார்த்து உற்சாகத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ பிள்ளைகளுடைய குறைகளை அப்புறப்படுத்திடுவீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் எடுத்து மாற்றிடுவீராக. தன்னலம் துறந்து உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சில நேரங்களில் எங்களுடைய சிலுவை மிகவும் பளுவாக இருக்கக்கூடிய நேரத்திலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை நீர் தருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், எங்களோடு கூட நடப்பீராக. இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்மை மறவாத தெய்வமாய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.